வளமைக்கு மாறாக தலைவர் நீண்ட உரையொன்றை ஆற்றியிருக்கிறார் எல்லாருக்கும் தெரியும் சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பேசுகிறார் தேவை கருதி நீண்ட விளக்கங்கள் பல கொடுத்திருக்கிறார் ஒளிப்படைத்தன்மையோடு கட்சி உறுப்பினர்களுக்கு கடந்த சில நாட்களாக கேள்விக்குட்படுத்தப்பட்டிருக்கிற பல விடயங்களை தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை ஐயா வெளிப்படுத்தியமைக்காக அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கருதப்பட்டுருக்கிறோம் இது எங்களுடைய கட்சியினுடைய ஒரு சிறப்பு ஒரு கூட்டத்தை கேட்டுவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பிறகு கதை தெரிய வழியில் வந்தவுடனே நன்றி பிட் போட்டு விட்டோம் என்று சொல்லுவதும் அந்த கட்சியில் இன்னொருவர் இல்லை அப்படி நடக்க இல்லை பத்திரிகை போய் சொல்கிற என்று சொல்லுவதும் இன்றைக்கு பின்னணும் ஸ்பாட்லைட் பார்த்தா தெரியும் கேட்டவர் சொல்கிறார் அதை என்ன ஃபோன் நான் என்ன கூட ஃபோனில் கயக்கிறேன் இல்லை என்ன தவறு நான் கோட்டாமை அவர்டையும் ஃபோனில் கயக்கிறான் என்று சொல்கிறது இன்றைக்கு நேரம் வரப்போகுது அப்படியாக ஒழிச்சு மறைத்து எந்த விளையாட்டும் இந்த கட்சிக்குள்ளே நடைபெறுவதில்லை ஆகையினாலே தெளிவாக நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி ஐயாவுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நேற்று முன்தினம் அவர்தான் ஒரு உரையாடல சொன்னார் இஸ் பவர் சொன்னார் அரசியல் என்பது அதிகாரத்தை பற்றியது யோசித்தேன் எங்களுடைய கட்சி உருவாக்கப்பட்டது சமஷ்டி அடிப்படையிலே எங்களுடைய மக்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி எங்களுடைய கட்சி அதிகாரத்தை பற்றியது ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் உருவாகினதே ஆட்சி அதிகாரங்கள் அரசியல் அதிகாரங்கள் எங்களுடைய மக்களுடைய கைக்கு வர வேண்டும் என்பதற்காக அதற்காகவே தான் நாங்கள் சகல தேர்தலிலே போட்டியிடுவோம் ஐம்பத்தாறாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் மிகப்பிரதானமாக தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருப்பது இலங்கை தமிழரசு கட்சியிடத்திலே மட்டும்தான் ஆனால் அதற்காக மற்ற கட்சிகளை நாங்கள் புறப்படுப்பதில்லை மக்கள் ஆணை கொடுக்கிற போது பெரும்பான்மையாக ஒரு கட்சிக்கு ஆதரவை கொடுப்பார்கள் பெற்ற கட்சிகளுக்கும் வாக்குகள் செல்லும் சென்ற பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த கையோடு நடத்தப்பட்ட பத்திரிகையாளர் மாநாட்டிலே என்னிடத்திலே கேட்கப்பட்ட கேள்விக்கு மக்களுடைய ஆணைக்கு நாங்கள் தலைவணங்குகிறோம் மக்கள் தவறா வாக்களி சீன கேட்கப்பட்டது மக்கள் தவறு வருங்க மக்கள் தவறு முறையில் அது என்பிபி வாக்கு அது மக்களுடைய மக்களுடைய தீர்ப்பு நாங்கள் ஏற்றுக் கொள்ளுகிறோம் தொடர்ச்சியாக மாறி மாறி வருகிற இலங்கை அரசாங்கங்களுக்கு நாங்கள் சொல்லுகிற ஒரு கருத்து இதுதான் நீங்கள் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு இடம் கொடுக்காமல் இருக்கிறீர்கள் ஐம்பத்தி ஆறாம் இருந்து இன்று வரைக்கும் ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என்று எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக கொடுத்துக் கொண்டிருக்கிற ஜனநாயக தீர்ப்பை நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் இல்லை அது தவறு மக்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பளிக்க வேண்டும் அதுக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறவர்கள் நாங்கள் அரசாங்கத்துக்கு மட்டும் நாங்கள் கூறவில்லை உள்ளாட்சி சபை தேர்தல்களிலும் கூட மற்ற கட்சிகளுக்கும் நாங்கள் கூறுகிறோம் மற்ற கட்சிகளுக்கும் கூறுகிறோம் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் ஒரு குறித்த சபையிலே இலங்கை காங்கிரஸ் கட்சிக்கு தான் கூடுதலான மக்கள் ஆதரவு இருக்குமாக இருந்தால் அந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து இலங்கை தமிழரசு கட்சி அந்த சபையிலே நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டியது உங்களுடைய கடமை நீங்கள் ஜனநாயகவாதிகளாக இருந்தால் அதை ஏற்று நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் இதை சொல்றதுக்கு என்ன கஷ்டம் இதை சொல்றதுக்கு என்ன சங்கடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவடைந்த பிறகு இப்ப எல்லாரும் பேப்பர் கட்டிங் எடுத்து எடுத்து போடுறதால ஞாபகம் வருது காலை கதிர் பத்திரிகை முன் பக்கத்திலே ஒரு நாள் பிரசுராமிடிபியிடம் மண்டி தமிழரசு தமிழரசு மாவை பேச்சு பேச்சுடன் சுமந்திரன் பேச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்ததாரு அடுத்த நாள் கதிரை நான் எடுத்து பார்த்தேன் அடுத்த நாள் காலைக்கதிரை முன் பக்கத்துல இருக்குது நான் சொல்லியிருக்கேன் நாங்கள் மன்றியிடவில்லை நாங்கள் எங்களுக்கு கூடிய ஆசனங்கள் இருந்தால் அங்கே நாங்கள் தான் ஆட்சி அமைப்பதற்கு புரித்துடையவர்கள் அதான் ஜனநாயக தீர்ப்பு மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் அதற்கு இடம் கொடுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்கள் சொன்ன ஒரு கோட்பாடு இந்த தடவை உள்ளாட்சி மன்ற தேர்தல் முடிந்த நான் வெளிப்படையாக சொன்னேன் எங்களுடைய கட்சி அரசியல் குழு மன்ற தீர்மானத்தை எடுத்து அறிவித்தது எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கிறதோ அங்கே மற்றவர்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் ஏன் இந்த ஆதரவு அளிக்க வேண்டும் இந்த தேர்தல் முறையிலே இருக்கிற ஒரு குறைபாடும் அறுதி பெரும்பான்மை எடுப்பது கஷ்டம் அது தேர்தல் முறையில் ஆன மக்களுடைய தீர்ப்புக்கு மதிப்பளியுங்கள் சபைகளை நிர்வகிப்பதிலே யாருக்கு கூடுதலான அங்கீகாரம் இருப்பதோ அந்த கட்சிக்கு ஆதரவு அளியுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் நியாயம் இருக்கிறது அந்த நியாயத்தை சொல்லுகிறோம் பகிரங்கமாகவும் சொல்லுகிறோம் கட்சிகளை சந்தித்து சொல்லுகிறோம் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறோம் பகிரங்கமாக சொன்ன பிறகு இப்ப நேற்றைய தினம் மன்னாரிலே நாங்கள் இப்படியான நிகழ்வு நடந்த போது மன்னார் மாந்தை மேற்கு சபையிலே எங்களுக்கு ஐந்து உறுப்பினர்கள் சங்க சின்னத்திலே போட்டிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு நான்கு உறுப்பினர்கள் நான் அங்கே இருந்த எல்லா இடத்துலேயும் கேட்டேன் நாங்கள் ஒரு அணியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டிட்டு இருந்தால் ஒன்பது ஆசனங்கள் கிடைத்திருக்குமா எல்லாருமே சொன்னாங்க கடைசியும் கிடைச்சிருக்காங்க கடைசியையும் கிடைச்சிருக்காரு ஒன்பது ஆசனம் கடைசியாக கிடைச்சிருக்காரு ஆக மூஞ்சி அமிச்சு போனால் ஏழு ஆசனம் சொன்னாங்க அஞ்சு கிடைச்சிருக்கும் ஆறு கிடைச்சிருக்கும் சில ஏழு சிலவள்ள கிடைச்சிருக்கும் அதுவும் தேர்தல் முறை அப்படியானது சொன்னோம் ஆரம்பத்தில் தேர்தலுக்கு முறை முதல்ல சொன்னோம் இது கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிறது இல்லை பலருக்கு இந்த வித்தியாசங்கள் இல்ல கூட்டு சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க இல்லை இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்க வளம் ஒருவருடைய கூட்டு சேர்ந்து நாங்கள் ஆட்சி வைக்கிறதுக்கு இல்லை சில சில சபைகளில் அப்படியான ஒழுங்குமுறைகள் வருகிறது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோட நாங்கள் எழுத்துல ஒரு கைச்சாத்து திருவண்ணமலையில் மூதூர்லேயும் தமிழாமில் குச்சவள்ளியிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதாக இரண்டிலையும் அறுபது வீதத்துக்கு மேல முஸ்லீம் மக்கள் இரண்டு இடத்துலையும் ஆனாலும் குச்சவெளியில் அவர்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் ஆனால் எங்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள் கைச்சாத்திரப்பயிரங்கமாக அறிவித்தோம் வவுனியாவிலே ஏற்பட்ட சில ஒழுங்குமுறைகள் அறிவித்திருக்கிறோம் அதுதான் கூட்டாக அது சில சில இடங்கள்ல செய்யப்பட்ட ஒழுங்குமுறைகள் மற்ற இடங்கள்ல அப்படி எந்த ஒரு முறையும் இல்ல நாங்கள் சொல்லுவது எங்களுக்கு மக்கள் ஆணை கொடுத்திருக்கிற இடங்களிலே அது கூடிய ஆசனங்கள் கொடுக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் நிர்வாகத்தை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவாக செயற்படுங்கள் அவ்வளவுதான் அது ஒரு நியாயத்தை எடுத்து சொல்லுவது ஜனாய தீர்ப்பின் அடிப்படையிலே அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு கருத்து நடந்திருக்கு இனி நாங்கள் அதிகாரம் மக்களுடைய கைக்கு அதிகாரம் வர வேண்டும் என்று சொல்லுங்கிற கட்சி தேர்தலுக்காக போட்டியிடுற கட்சி ஐயா கேட்டாரு போட்டீங்களா யாராவது போட்டீங்களா யாராவது இந்த சபையில நாங்கள் ஆட்சி அமைக்க மாட்டோம் நாங்கள் எதிர்கட்சியில் இருக்க என்னாச்சு போட்டிருக்கீங்களா நிர்வாகத்தை எங்களுடைய கையில எடுப்பதற்காக கூட்டிட்டு நீங்கள் அப்ப தேர்தல் முறையில இருக்கிற ஒரு குளறுபடி காரணமாக ஆனாலும் தான் மக்கள் ஆதரவு மக்களுடைய ஆணை இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அதற்கான ஒழுங்குகளை செய்வோம் சந்திப்புகள் சம்பந்தமாக சில சில உணர்வுபூர்வமான விஷயங்கள் இருக்கு நாங்கள் அதை மதிக்கிறோம் நாங்கள் அதை புறந்தள்ள ஐயா சொன்னார் எப்படியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் வீடு வீடாக போய் சந்திச்சார் எங்களோட கட்சிக்குள்ளே கொஞ்சம் விஷயம் இருந்தது நாங்கள் சொன்னோம் நாங்கள் நீங்கள் அது கூட தனிப்பட்ட எண்ணமாக இருக்கலாம் யார்கிட்ட விட்டையும் நான் போவேன் எனக்கு அதில் அப்படி கர்வம் கிடையாது அது சரி நாங்கள் இட்டுக்கொள்கிறோம் நாங்கள் சில பேர் சொன்னோம் அப்படி இருந்தாலும் நீங்கள் தமிழசு கட்சியில தலைவர் சும்மா சும்மா சில்லர் சில்லர் என்ன சொல்றது போல மற்றவர்கள போய் சந்திக்கிறது அப்படி நீங்களா போய் சந்திக்கிறது என் கட்சிக்கு ஒரு ஆந்திரமா இருக்குன்றது நாங்கள் சொல்லி ஆனால் அவர் அப்படி இல்லை நான் சந்திக்க கேட்டால் நான் அங்கே தான் போகணும் சந்திச்சுருக்க கஜேந்திரகுமார் நாங்கள் சந்திப்பு கேட்டபோது கஜேந்திரகுமார்ட்ட வீட்டில் தான் அவ்வளவு செய்யப்பட்டது நாங்கள் கேட்டபடியா அவர்கிட்ட வீட்டில் அவனும் செய்யப்பட்டது நானும் அதுக்கு மரபு தெரிவிக்கலை எனக்கு தெரியும் அவர்கிட்ட என்ன நானும் மற்ற வீட்டுக்கு போறதுதான் முதல் ஓமன் சொல்லியிருந்தேன் அது இடைக்கலாம் தும்புக்கட்டை கதை என்ன சொல்லிட்டேன் தும்புக்கட்டை கதை சொன்னதுல அவர் பிரச்சனை இல்லை ஏனென்றால் அவர் என்ன தும்புக்கட்டைன்னு தானே அவர் சொன்னது தன்னுடைய இருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போறால் தும்புக்கட்டையா இருக்க வேண்டும் நாங்க எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அந்த நாள் வருகிற போது யார் இந்த தும்புக்கட்டை என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரியல நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம் யாரா இருந்தால் தும்புக்கட்டை அது அவரே சொல்லியிருக்காரு தண்ட கட்சி காப்பி எல்லா தன் கட்சி சார்பில் நிப்பாட்ட போறால் ஒரு துமுக்கட்டையாக இருக்கும் என்று முன்னாடி சுட்டு கொடுத்துருக்காரு அப்படியே அது என்ன இலக்காரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை ஆனால் கட்சியிலங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு சில பலர் என்ன சொன்னால் ஐயா சொன்ன பிறகு ஒரு பத்திரிகை எழுதியது என்ன சுமந்திரனுக்கு மானன் ரோசன் சூடு எதுவும் இருந்தால் போவாரு சந்திப்பு அப்படியான ஒரு விஷயமே இல்லை நான் சந்திப்புக்கு போ போனேன் நான் ஆனால் ஐயாட்ட சொன்னன் கட்சிக்குள்ள கொஞ்சம் சிலசிறப்பு இருக்குது அப்படியே நாங்கள் சந்திக்கிற இடத்தை மாற்றுவோம் யான்னு சொன்னது அப்போ சரி சரி அவர் கொடுத்தா அவர் சொன்னோம் சரி சரிதான் சரி இடத்த மாற்றுக்கிறோம் இடத்த மாற்றுக்குறோம் அப்போ அது சந்திக்கிற இடம் சம்பந்தமான விஷயத்தில் சில வேலையில் மக்களுக்கு ஒரு உணர்வுமான அங்கே வாய்ப்புகள் இருக்கலாம் நாங்கள் இல்லையே சொல்லிடலாம் நாங்கள் மதிக்கிறோம் அதால் யாருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கோக்கோம் சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் ஒருவரோடும் நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை பொய்யான ஒரு பிரச்சார் இவரோட கூட்டுச் செல்ல அவரோட கூட்டச்செய்தல் அவரோட கூட்டச்சேரியில்லை மக்களுக்கு கொடுத்த ஆணைய பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவர் வர எச்சரிக்கை கொடுக்கிறோம் தங்களால் வர முடியாது எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து செய்து போட்டு நாங்கள் இப்ப உங்களோட கூட என்று காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது உங்களுக்கு நாங்கள் கொடுக்க ஒரு எச்சரிக்கை நீங்களாகவே சொன்ன நீங்கள் அதிகாசனம் உள்ளவர்களுக்கு தான் சமையல கொடுக்கறதுக்கு நாங்கள் அந்த மாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் சொன்னார் கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்க மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கணும் எல்லாரும் சேர்ந்து இந்த பதினொரு பாது அந்த பாவம் அந்த உடவையாளர் படம் எடுக்கிற பெரிய கஷ்டமா இருந்திருக்கு அந்த அளவு நீட்டுக்கு ஆக்கிரமிக்கிறாங்க அந்த அணி பனோராமால தான் எடுத்திருக்கலாம் அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றா தானே தமிழரசர் சவால் பண்ணிடுவோம் மொத்தம் மனம் ரோசம் அவங்களுக்கு தான் இல்லை தங்கள் அணி என்று கொண்டு வந்து தனி கட்சியை அணி சேர்ந்திருக்கிற கூட்டம் அவர்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லுகிறார் அது சரியாது மக்களுடைய ஆணையை வீறுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயற்பட்டார் வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிற வேண்டும் ஆனால் செய்கிறது இப்படியான திறமறைவில் இருட்டில் போய் சந்திக்கிறது பிடிபட்ட ஒன்று இல்லை இல்லை நான் சந்திக்கலை என்று சொல்றது கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு விழுத்துறம் பாருங்கோன்னு சொல்றது ஒன்றும் சரி வராது ஒன்றுமே சரி வராது யாழ்ப்பாணம் மாவட்டத்துல பதினேழு சபைகள் இருக்குது இதுல ஒன்று ரெண்டு எங்களுக்கு எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம் நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகளையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்ய வாங்க இது எவருக்கும் விட்டு கொடுக்கிறதோ அவரோட கூட்டு சேர்றதோ கழிக்கிறதோ கூட்டுறதோ பெருக்கிறதோ பிரிக்கிறதோ இல்லை மக்களோட ஆணை இலங்கை தமிழரசு கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த தடவை தேசிய மக்கள் சக்தியை விட கூடுதலாக ஒரு சின்ன தவறு பாராளுமன்றத்தில் உடனடியாக மக்கள் மாற்றி அமைச்சிருக்காங்க மற்றவர்களால் முடியலையே அந்த அணி இந்த அணி அவர்களால் முடியலையே தேசிய மக்கள் சக்தியை மேவி பெற உங்களால் முடியலையே அதை செய்தது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களை தமிழ் தேசியத்தை நிமிர வைத்திருக்கிற கட்சி ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் அப்படிய மக்களது அந்த நிலையத்துக்கு நாங்கள் எல்லா சபைகளிலேயும் நிர்வாகத்தை அமைப்பதற்கு தேவர்கள் அதுக்கு குறுக்க எவரும் பெற வேண்டாம் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன் நன்றி